அனைவருக்கும் வணக்கம். இந்த மதிய வேளையில் அகில இந்திய CCI தேசிய நுகர்வோர் மையம் சார்பாக ஏலகிரியில் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் மைய அலுவலகத்தில், முரம்பு மைய அலுவலகத்திலிருந்து நாங்கள் திரளாக ஏலகிரியை நோக்கி வந்து இந்த பயிற்சி முகாமில் கலந்து கொண்டு இன்று மதிய உணவு இடைவேளையின் போது எங்களை சீரோடும் சிறப்போடும் தேசிய உரம் கிளையின் சார்பாக ராமர் சார் அவர்களும், திரு சாமுவேல் சார் அவர்களும், திரு ராஜா சார் அவர்களும் எங்களை இந்த லேக்கில் வந்து படகு சவாரி செய்து எங்களை எல்லாம் ஊக்குவிக்கும் ஒரு விதமாக எங்களுக்கு பயிற்சியின் சிறப்பாக ஒரு மன ஆறுதலாகவும் இருப்பதற்கு இந்த லேக்கு ஒரு பயணமாக இருக்கிறது. நுகர்வோர் மையத்துக்கு மனமார்ந்த நன்றி இந்த மதிய நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.